நீங்க வந்து நோய் வந்ததுன்னு வச்சுங்களேன், மருத்துவமனைக்கு ஓடுறீங்க, நிறைய நேரம் செலவு பண்றீங்க இல்லையா? ஆனா நோய் வர்றதுக்கு முன்னாடி ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ஏதாவது டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களா? இப்ப கிடையவே கிடையாது. சனிக்கிழமை பாருங்க, சனிக்கிழமை தோறும் நான் வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறேன். எதுக்குப்பா இது? எண்ணெய் வந்து சாதாரணம் கிடையாது. நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, தைராய்டு பிரச்சனையெல்லாம் வருதுன்னு. அதிகமா பெண்களுக்கு கூட, ஆண்களுக்கும் அது வருது. தைராய்டு பிரச்சனைக்கு மட்டும் கிடையாது. இந்த எண்ணெய் குளியல் உடல் வெப்பத்தை வந்து சமப்படுத்துது, சமநிலைப்படுத்துது. உடல் வெப்பம் அதிகமா இருந்தாலும் பிரச்சனை, உடல் குளிர்ச்சியா இருந்தாலும் பிரச்சனை. உடல் வெப்பநிலையில சரியா இருக்கணும். அதை செய்யறது இந்த எண்ணெய் குளியல். இந்த எண்ணெய் குளியல் இந்த தைராய்டை மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 9 நாளமில்லா சுரப்பிகள், 9 ஆர்கன்ஸையும் சரியா வேலை செய்ய வைக்கிறது இந்த எண்ணெய் குளியல். ஆனா இந்த எண்ணெய் குளியலை நம்ம மறந்துட்டோம். ஏன் மறந்தோம்? நம்மளுடைய முன்னோர்கள்லாம் கடைபிடித்தார்கள். ஆனா இப்ப நேரம் இல்லை இல்லையா? அப்ப மருத்துவமனைக்கு ஓடத்தான் செய்யணும். எனவே மருத்துவமனை போகாமல் நீங்கள் வாழ நினைத்தால் நீங்கள் மட்டுமல்ல, உங்களது குழந்தைகளுக்கும் இந்த எண்ணெய் குளியலை வாரம் ஒரு முறை சொல்லிக் கொடுங்கள். நன்றி. அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம்.